PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் பெத்தாசமுத்திரம் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 50 சென்ட் நிலம் உள்ளது. நிலத்துக்கு அருகில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் உள்ளது. ஊருக்கு மிக அருகில் உள்ள நிலம். மண் பார்த்திங்கன்னா வண்டல் மண் நிலம். நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வீடும் உள்ளது. வீடு உள்ளது, பென்சிங் இருக்குது, சின்ன மாட்டு ஷெட்டும் இருக்குது. நிலத்திற்கு போக பாதை வசதியும் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்டும் மொத்தமும் 70 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.